கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தன்னுடைய சொந்த ஊர் என்று சொல்லும் சண்முகம் இப்போது சென்னையில் மிகப்பெரிய தொழில் நிறுவனத்தை நடத்தி வரும் தொழிலதிபர். நெசவாளர் குடும்பத்தை சேர்ந்த சண்முகம் பிகாம் வரை படித்தது தறி நெய்யும் தொழிலால் தான் என்று கூறுகிறார். தனது இருபத்தி ஏழு வயதில் தறிக்குழியில் கால் வைக்க முற்படும் போது பாம்பு ஒன்று படையெடுத்து ஆடுவதை பார்த்து ஒரு வாரம் ஜுரத்தில் படுத்ததாக கூறும் தொழிலதிபர் சண்முகம், அதனால் இருபது நாட்கள் அந்த பகுதியில் யாரும் நெசவு தொழிலில் ஈடுபடவில்லை, நெசவாளர்கள் வயிற்றில் ஈரத்துணியோடு பசியோடு இருந்தார்கள் என்று தனது பழைய நினைவை வருத்தத்தோடு பதிவு செய்கிறார். தறிக்குழியில் பாம்புகள் பூச்சிகளோடு கடும் வலிகளோடும் தான் நெசவாளர்கள் ஈடுபடுகிறார்கள். அத்தகைய நெசவு தொழில் இப்போது அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த தொழில் எழுச்சி பெற நெசவாளர்கள் மகிழ்ச்சியாக வாழ தமிழக அரசும் கார்ப்பரேட் நிறுவனங்களும் உதவ வேண்டும் என்று சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். வெளிநாடுகளில் பயணம் செய்து முதலீடு செய்ய தொழிலதிபர்களை அழைத்த முதல்வர் ஸ்டாலின் பாரம்பரியமிக்க நெசவு தொழிலை காப்பாற்ற முன்வர வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நாங்க வந்து கடலூர் கிராமத்தை தண்ணிஞ்சல இந்த இது இது ஒரு குழி, இது மாதிரி கால் குழின்னு சொல்லுவாங்க. கால் குழின்னு சொல்லுவாங்க. அந்த குழியில கால் இருந்தாலும் கால் குழின்னு சொல்லுவோம். கால் குழின்னு அப்ரிவேஷன் வந்திருக்கு. இப்ப இது போல என் கிராமத்துல நான் வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசு இருக்க தருணைக்குள்ள ஒரு நல்ல பாம்பு உள்ள படுத்து கிடக்குது. எனக்கு தெரியாது. நான் கை கால் எடுத்துனா உசு உசுன்னு சவுண்டு கேட்குது. என்னன்னு இந்த இலையை தூக்கி பார்த்தாக்கா படம் எடுத்து நிக்குது. அன்னையில இருந்து ஒரு வாரத்துக்கு எனக்கு ஜுரம் வந்துச்சு. எங்க தறிக்கொட்டாயில இருபது தறி இருந்தது. இருபது தறி நான் ஒரு மாசம் எவனும் நெய்யல. அப்புறம் தான் வந்து தீபம் கீபம் ஏற்றி தறி நெஞ்சேன். ஸோ அவ்வளோ ரிஸ்க் இருக்கு. தறி நெய்க்குள்ள இது வந்து நாடான்னு சொல்லுவாங்க. இந்த நாடா வந்து இப்படி பண்ண தப்பா இருக்கக்குள்ள இதுல குத்திக்கும். நிறைய கையில இந்த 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 கையில இந்த இடத்துல நிறைய காயம்லாம் வந்திருக்கு. இத காயத்துக்கு எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா எங்க அம்மா பிடிச்சின்னு அழுவாங்க. பெத்தவங்களுக்கு தான் தெரியும் பிள்ளைய பத்தி. அவ்வளவு பெரிய கொடுமையா இருந்தது. ஆனா நாங்க வாழ்ந்ததுக்கும் வளர்ந்ததுக்கும் இந்த தறி தான் காரணம். இந்த தறி இல்லைன்னா நான் பிகாம் படிச்சிருந்தது. இந்த தறி இல்லைன்னா நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இந்த தறியால் தான் நான் வளர்ந்தேன். வளர்ந்துட்டு பிறகு சென்னையில வந்து கம்பெனி வச்சா அது ரெண்டாவது செகண்ட் பார்ட், அதெல்லாம் விட்டுடலாம். இந்த பக்கத்துல இருந்து தார் சுத்துறாங்களா அந்த அம்மா பாருங்க, அந்த இழையை வந்து அழுத்தி பிடிச்சிட்டாக்கா அவங்களுக்கு இங்க காயம் வந்துடும். வரி வரியா காயம் இருக்கும். எவ்வளவு பெரிய கொடுமை. பயந்துக்கிட்டே அவங்க தறி சுத்துறாங்க. வெயில்ல காலையில இங்க வந்து அள்ளி பிடிச்சாங்க, பாத்துருப்பீங்க நீங்க. அது வந்து சிறு மழை பெஞ்சுது, பாவ திரும்ப சுட்டிட்டாங்க. இவங்களுக்கு மழையும் விரோதியா இருக்கு, வெயிலும் விரோதியா இருக்கு. சோ இவங்களை அதை விட வந்து எல்லாருமே இவங்களுக்கு விரோதியா இருக்காங்க. இவங்களை தவிர மத்தவங்க பூரா இவங்களுக்கு விரோதியா தான் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு நிறைய இந்த தொழிலை பத்தியும் இது இந்த வேஷ்டி சேலை பத்தி தெரியல. அது உண்மையிலே ஒரு அரசு, பெரிய நிறுவனங்கள் இதனுடைய வரலாறுகளை எடுத்து சொன்னா ஒட்டுமொத்த பொதுமக்கள் எட்டு கோடி தமிழர்களும் இந்த தொழிலுக்கு ஆதரவு கொடுப்பாங்க.
தமிழ்நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு உலகத்தில் இருக்கிற நிறுவனங்களையும் உலக பணக்காரர்களை கேட்கக்குள்ள இந்த தறிக்காக அவங்க வந்து உலக பணக்காரங்களை கேட்டுட்டு, ஓ இப்போ தறி நெய்யற எடுத்தால் பெரிய இண்டஸ்ட்ரி மாதிரி ஐநூறு பேர் தறி நெய்யற பேர் பெரிய கொட்டா ஒன்று போட்டுட்டு அவங்களுக்கு வந்து கார்பரேட் கம்பெனி பேர் ஒரு யூனிஃபார்ம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு எட்டு ஹவர் ஒரு சம்பளம் நீடிச்சுட்டா இவங்க அழகாக வருவாங்களா? நான் தான் சொல்றேன், நீங்கள் பிஇ படித்தவன் டிப்ளமோ படித்தவன் எல்லாமே இங்கே தறிக்கு வருவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கூலி கொடுக்கணும். இப்போ ஃபேக்ட்ரியில் வேலை செய்யறது ஒன்றும் ஈஸி கிடையாது. அவங்களுக்கு வந்து அந்த கன்வீனியன்ட் பண்ணி கொடுக்குறீங்க, வசதிகள் பண்ணி கொடுக்குறீங்க, எல்லாம். இவங்களுக்கு எதுவுமே கிடையாது, இவங்க எப்படி வருவாங்க? ஸோ இவங்க வந்து தமிழ்நாட்டில் பிறந்தது, நெசவாளராக பிறந்தது பாவமா? இது ஒரு சாபக்கேடா? இது யாரும் ஏன் பேச மாட்டேன்றீங்க? நிறைய பேர் இருக்கீங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து ஒவ்வொரு ஊரை தத்து எடுத்தாவே இவங்களுக்கு நல்ல வருமானம் வரும். ஏன் அதை செய்கிறீங்க? இப்போ கார்பரேட் சர்வீஸுக்கு வந்து அந்த சிஎஸ்ஆர் திட்டம் இருக்குல்ல, அதில் இவங்களுக்கு உதவி பண்ணலாமா? ஏன்?